மாஸ்டர் கீ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய இன்றைக்கி வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி குழுக்கள் தான் இருக்குது. இதில் என்னம்மா நம்பர்கள் இன்றைக்கி மேட்ச் ஆக போகுது அப்படிங்கிறது பார்ப்போம். அதுலேயும் ஒரு சில நம்பர்கள் நம்ம சொன்ன மாதிரி சி போர்டில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நமக்கு பி போர்டில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது என்னம்மா நம்பர்கள் வருதுன்னு பார்ப்போம். அதே மாதிரி பெண்டிங் நம்பர்லேருந்து என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது. அதே மாதிரி போன வாரம் நமக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் என்ன நம்பர் கொடுத்தாங்க, இந்த வாரம் அதுலேருந்து ஏதாவது நம்பர்கள் வரக்கான வாய்ப்பு இருக்கா, இல்லை பெண்டிங் நம்பர்லேருந்து வரக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத நம்ம எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா ஏழ்நூற்றி எழுபத்தி ரெண்டு, அதே மாதிரி ஐநூற்றி மூணுங்கிறது நமக்கு இன்றைக்கி ரிசல்ட்டு. அதே மாதிரி நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ட்ரா நம்பர். அதே மாதிரி போன வாரம் தொள்ளாயிரத்தி பதினாறுங்கிறது தான் நமக்கு ரிசல்ட்டாக இருந்துச்சு. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி என்ன பண்ணுறோன்னா கொண்டு வந்துட்டுருக்கோம். உங்களுக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுதுங்கிறதே பாருங்கள். நம்ம கணக்கை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அது மாதிரி ஏதாவது வருது அப்படிங்கிறதே பாருங்கள். எனக்கு நான் தான் சொல்லிட்டேன் இல்லையா, எனக்கு இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. நேற்று கிடச்சதை விட இன்றைக்கி ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக. நேற்று அப்படியே அஞ்சாம் நம்பர் மூணாம் நம்பர் கட்டாயமாக வந்தே தீரும்னு சொன்னோமோ அதே மாதிரி அதை விட இன்றைக்கி கொஞ்சம் பெஸ்ட்டாகவே கிடைக்கிது. அது என்னம்மா நம்பர்னு பார்ப்போம். ஏன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி இல்லையா, ஃபிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நமக்கு பேசிக்காக ஒரு சில நம்பர்கள் ஆடுவாங்க. அந்த மாதிரி ஆடுறதுக்கு இந்த நம்பர்கள் வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் நூற்றி முப்பத்தி ரெண்டுன்னு ஒன்று கொடுத்தாங்க, எட்நூற்றி முப்பத்தி எட்டு, அதே மாதிரி தொள்ளாயிரத்தி பதினாறு அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க. இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வர உங்களுக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதுபோல் நமக்கு இன்றைக்கி வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்த வரைக்கும் என்ன நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு நேற்று ஆடினாங்க இல்லையா, அந்த போ போன வாரம் ஆடினாங்க இல்லையா நமக்கு தொள்ளாயிரத்தி பதினாறு, அதே மாதிரி நூற்றி தொண்ணூற்றி ஏழு, அதே மாதிரி ஏழ்நூற்றி எண்பத்தி ரெண்டு, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மேபி ஒரு வேளை டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். சரிங்க, அது மாதிரி கணக்கில் டபுள்ஸ் வர மாதிரி இருந்தால் என்னம்மா நம்பருக்கு வரும் அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்தாலும் அதுக்கு முன்னாடி பெண்டிங் நம்பர் கொஞ்சம் பார்த்துட்டு வந்துடலாம். ஏன்னா பெண்டிங் நம்பர் எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுது, இன்றைக்கி என்ன மாதிரி பெண்டிங் நம்பர் எடுத்திருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா எடுத்திருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினேழு நாளாக இருந்துச்சு, அது எடுத்திருந்தாங்க, அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதே மாதிரி கிட்டத்தட்ட வந்து மூணாம் நம்பர் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட நமக்கு முப்பத்தி எட்டு நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு, அதுவும் இன்றைக்கி எடுத்திருந்தாங்க. எஸ்எஸ் கம்பெனி நமக்கு எதிர்பார்த்தபடியே நமக்கு எடுத்திருந்தாங்க, ரொம்ப ஸ்ட்ராங். அதனால தான் அஞ்சாம் நம்பர் மூணாம் நம்பர் நம்ம நேற்றே சொன்னோம், அஞ்சாம் நம்பர் மூணாம் நம்பர் கண்டிப்பாக வரும், வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லி கொடுத்தோம். அதே மாதிரி தான் வந்துச்சு. அதுதான் நம்மளே கொடுத்தோம், அஞ்சாம் நம்பரும் மூணாம் நம்பரும் கட்டாயமாக வரும்னு எதிர்பார்த்தோம். ஏன்னா பெண்டிங் நம்பர் பெனிஃபிட்டாக இருந்துச்சு, அதனால கொடுத்தோம். அதே மாதிரி நமக்கு வந்து பதினேழு நாளாக இருந்த அஞ்சாம் நம்பரும் அதே மாதிரி முப்பத்தி எட்டு நாளாக இருந்த அந்த மூணாம் நம்பர் எடுத்திருந்தாங்க. அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொடுத்தோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதே மாதிரி A board B board C board ஏதாவது நீங்கள் ரெண்டு நம்பர் ஒரு நம்பர் யோசிச்சு வச்சிருப்பீங்க இல்லையா, அது எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறது பாருங்கள். எனக்கு ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் நாலு நாளாக பெண்டிங்கில் இருக்குது, பி போர்டில் ஆறு நாளாக பெண்டிங்கில் இருக்குது, சி போர்டில் பதிமூணு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது, சி போர்டில் பதினெட்டு. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் பதினாறு, பி போர்டில் வந்து எட்டு, சி போர்டில் ஜீரோ.
அதே மாதிரி உங்களுக்கு நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் பத்து, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் ஐம்பத்தி ஒன்று, சி போர்டில் வந்து நமக்கு நாலு. அதே மாதிரி உங்களுக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் முப்பத்தி ரெண்டு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு, சி போர்டில் ஏழு. அதே மாதிரி உங்களுக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் பதினஞ்சு, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பன்னெண்டு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் பத்து. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு, சி போர்டில் ஏழு. அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் பதினேழு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் அறுபத்தி மூணு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பார்ப்போம் எப்படி வருதுன்னு. ஏன்னா இன்றைக்கி ஜீரோக்கான வாய்ப்பை விட எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு கொஞ்சம் ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி இருக்குது. அது போக இந்த பெண்டிங் நம்பர்லேருந்து நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கக்கூடிய நம்பர்கள் ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அது என்ன நம்பருங்கிறதையும் பார்த்தலாம். அதே மாதிரி எனக்கு இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் பவர் போர்டு நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்பதாம் நம்பருக்கு நாலு நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, ஏழாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, மூணாம் நம்பருக்கு எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, ஆறாம் நம்பருக்கு ஒன்று. நம்ம ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பர் முப்பத்தி ரெண்டு நாளாக ஏ போர்டில் பெண்டிங்கில் இருக்குது. வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இது வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒன்பதாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. பெண்டிங் நம்பர் கிடையாது. பட் போன வாரம் நீட்ஸில் வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா போன வாரத்தில் வந்து நமக்கு தொள்ளாயிரத்தி பதினாறுன்னு கொடுத்தாங்க. அதில் ஆறாம் நம்பர் கொஞ்சம், அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. சரிங்களா? அது போக ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ட்ரா நம்பரை பொறுத்த வரைக்கும் நூற்றி பதினொன்று அப்படின்னு நம்பர் கொடுத்துருக்காங்க, நூற்றி பத்தொம்போது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். ஆல்மோஸ்ட் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அது என்ன நம்பருங்கிறதையும் பார்த்தரலாம். அதே மாதிரி இன்றைக்கி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் வந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு, எழுநூற்றி முப்பத்தி ஆறு, தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு, அதே மாதிரி நானூற்றி இருபத்தி எட்டு, இரநூத்தி எண்பத்தி ஒன்று, முன் அறுநூற்றி முப்பத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, நானூற்றி எண்பத்தி ஒன்று, எட்நூற்றி சாரி இரநூத்தி எண்பத்தி ஆறு. இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதில் வந்து நான் ஒரு சில நம்பர்கள் கொடுக்குறேன். எனக்கு அதெல்லாம் ரொம்ப டவுட்டாக இருக்குது. பட் உங்களுக்கு கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க கொஞ்சம் ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி யாருக்காச்சும் அஞ்சாம் நம்பர் எனக்கு இப்போ இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் அஞ்சாம் நம்பர் நேற்று கொண்டு வந்து இப்படி அஞ்சாம் நம்பர் எனக்கு இப்போ மேட்ச் ஆகலை. அஞ்சாம் நம்பர் உங்களுக்கு எதாவது இருக்குது அப்படின்னு பாருங்கள். அவங்களுக்கு யாருக்காச்சும் இல்லைங்க அஞ்சாம் நம்பர் எனக்கு பி போர்டில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். பட் எனக்கு கிடைக்கலங்கிறதா உண்மையான ரீசன். ஏன்னா அஞ்சுக்கு ஜீரோ ஜீரோக்கு அஞ்சு கொடுப்பாங்களான்னா எனக்கு அதை விட வேறு மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அந்த நம்பர் கொண்டு வந்துட்டோம். அதனால் நம்ம என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு பார்த்தாலும் அதே மாதிரி இந்த பவர் போர்டு நம்பர்லாம் உங்களுக்கு ஏபிபிசி ஏசியை பொறுத்த வரைக்கும் தொண்ணூற்றி ஏழு, எழுபத்தி மூணு, எழுபத்தி ஆறு, தொண்ணூற்றி ஆறு, அறுபத்தி மூணு, அதே மாதிரி முப்பத்தி ஏழு, முப்பத்தி ஏழு, நாற்பத்தி ரெண்டு, இருபத்தி எட்டு, எழுபத்தி ஒன்று, முப்பத்தி எட்டு, அறுபத்தி மூணு, முப்பத்தி ஏழு, நாற்பத்தி எட்டு, எண்பத்தி ஒன்று, இருபத்தி எட்டு, எண்பத்தி ஆறு, பத்தொம்போது, எழுபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, இருபத்தொம்பது இதுக்குள்ளே வந்து மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நம்ம என்னங்க எதிர்பார்க்கலாம், இல்லை ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தா எனக்கு ஒரு சில நம்பர்களோட ரொம்ப ஸ்ட்ராங். இன்றைக்கி நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் வந்து என்ன அடித்தாங்க, ஐநூற்றி மூணு. சரிங்களா? இப்போ ஐநூற்றி மூணுக்கு நம்ம பேசிக்காக செட் ஆகக்கூடிய நம்பர் அஞ்சாம் நம்பர் வந்து நம்ம என்னெல்லாம் எடுத்துகிட்டு வருவோம், நம்ம ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்துகிட்டு வருவோம். அஞ்சாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் எடுத்துகிட்டு வரது ஏழாம் நம்பர் எடுத்துகிட்டு வருவோமா, அஞ்சுக்கு ஏழுன்னு கொண்டு வருவோம். சரிங்களா? அதே மாதிரி அஞ்சுக்கு மூணுன்னு கொண்டு வருவோம். அப்போ ரெண்டு நம்பருமே நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம் இல்லையா? அதாவது ஏழாம் நம்பர் கொண்டு வந்திருக்கோம், மூணு நம்பர் கொண்டு வந்திருக்கோம், கொஞ்சம் மேட்ச் ஆகுது. அப்போ அதே மாதிரி ஜீரோ வந்து நம்ம என்னெல்லாம் கொண்டு வருவோம், ஜீரோவுக்கு அதிகமாக ஆறாம் நம்பர் கொண்டு வருவோம். அப்புறம் அதே போக மூணு ஒன்பதாம் நம்பர் கொண்டு வரலாம். சரிங்களா? ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதை தான் நான் அன்றைக்கி கொண்டு வந்திருக்கேன். சரிங்களா? அதே மாதிரி வந்து மூணாம் நம்பருக்கு என்ன கொண்டு வரலாம், மூணாம் நம்பருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழு கொண்டு வரலாம். ஏழாம் நம்பர் கண்டிப்பாக வரும், மூணுக்கு ஏழு அப்படின்னு நம்பர். அதே மாதிரி மூணாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் கொண்டு வரலாம், ஆறாம் நம்பர் வரும். அதே மாதிரி மூணாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பரும் கொண்டு வரலாம், இது கொஞ்சம் வர வாய்ப்பு இருக்குது. அப்போ ஆல்மோஸ்ட் நம்ம இதுக்குள்ளே தான் அதிகமாக நம்பர் கொண்டு வந்திருக்கோம். இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி காமிக்குது. அதனால தான் இந்த நம்பர்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். சரிங்களா? ஏன் இது கொண்டு வரோம் அப்படின்னா நமக்கு பாருங்கள், அஞ்சாம் நம்பருக்கு ஒன்பது, ஓகேங்களா, ஜீரோவுக்கு ஒன்பது, அதே மாதிரி மூணுக்கு ஒன்பது, இது என்னோட கணக்கில் மேட்ச் ஆகுது. சரிங்களா? அதே மாதிரி அஞ்சுக்கு ஏழு, ஜீரோவுக்கு ஏழு, மூணுக்கு ஏழு, இதுவும் நம்ம ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு காமிக்குது. அதே மாதிரி அஞ்சுக்கு மூணு, அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கு ஜீரோவுக்கு மூணு, அதே மாதிரி மூணாம் நம்பருக்கு மூணு நம்பர் திரும்ப மேபி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே தான் அஞ்சுக்கு ஆறு, ஜீரோவுக்கு ஆறு, மூணுக்கு ஆறு, இதுதான் நம்ம பேசிக்காக கொண்டு வரோம். இது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. சரிங்களா? இங்கே வந்து நம்ம என்ன கொடுத்தோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக அதை தான் கொடுத்துருக்கோம். இதில் வந்து நமக்கு இன்னும் மூணு ஒன்பது அப்படிங்கிற நம்பர் ஒன்று கொடுத்துருக்கோம், அஞ்சு ரெண்டு கொடுத்துருக்கோம், ஏழு ஒன்று கொடுத்துருக்கோம். இதில் வந்து எனக்கு அஞ்சு அஞ்சாம் நம்பர் மட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கல. ஏன்னா அஞ்சாம் நம்பருக்கு ஆல் போர்டில் காமிக்கல. அதுக்கு பதிலாக தான் எனக்கு ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. ஆறாம் நம்பர் ஒன்பது நம்பரில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. அதனால தான் இதுக்குள்ளே நம்ம இப்படி கொண்டு வந்துட்டோம். இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுத்துக்கலாம். எனக்கு பேசிக்காக ஒரு சில நம்பர்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு நமக்கு இன்றைக்கி பெண்டிங் நம்பர்லேயே என்ன நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா பெண்டிங் நம்பர் வைஸாகவே மூணாம் நம்பர் வந்து நமக்கு பதினோரு நாளாக பெண்டிங்கில் இருக்குது ஏ போர்டில், அதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அதே மாதிரி ஒன்பது நம்பர் பெண்டி பெண்டிங் நம்பரானு கேட்டால் ஒன்பது நம்பர் பெண்டிங் நம்பரே கிடையாது. ஏன்னா அந்த மாதத்தில் நமக்கு நிறைய வாட்டி ஒன்பது நம்பர் ஆடிட்டாங்க. அப்போ ஏழாம் நம்பர் பெண்டிங் நம்பரானா அதுவும் கிடையாது. அது வந்து ஒரு பதினஞ்சு நாளாக தான் இருக்குது. பட் சி போர்டில் தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்கிறேன், சி போர்டில் தான் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. பட் ஆல் போர்டு எடுத்துக்கிறதா எடுத்துக்கங்க, எனக்கு அதான் காமிக்குது. பட் எடுத்துக்கலாம் ஆறாம் நம்பர். அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ரெண்டு நாலு ஏழுன்னு மூணு போர்டு பெண்டிங்கில் இருக்கும். ரெண்டு ஒரு போர்டு தான் பெண்டிங்கில் இருக்குது, ரெண்டு போர்டு ஏழு நாலுன்னு வந்து பெண்டிங்கில் இல்லை. அப்போ அதே மாதிரி வந்து நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் பெண்டிங், ஏழாம் நம்பர் பெண்டிங் இல்லை, ஒன்பதாம் நம்பரும் பெண்டிங் இல்லை. ஆனால் ஆல்மோஸ்ட் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதுதான் காமிக்குது. உங்களுக்கு இதில் கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆல் போர்டு நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்பது, அதே மாதிரி ஏழு, மூணு, ஆறுன்னு எதிர்பார்க்குறோம். இதுதான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் எது வருதோ இல்லையோ எனக்கு மூணாம் நம்பர் ஏழாம் நம்பர் கண்டிப்பாக ரிட்டர்ன் வந்துடும் அப்படின்னு தோணுது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதாங்கிறதே பாருங்கள். எனக்கு சி போர்டு மூணாம் ஏழாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படின்னு காமிக்குது. உங்களுக்கு எதுவும் திரும்ப வருதான்னு பாருங்கள். இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கொடுத்தாங்கிறக்கா நீங்கள் வைக்க வேண்டாம். உங்களுக்கு மேட்ச் ஆச்சு இல்லைங்க, எனக்கு உண்மையாலுமே எனக்கு வந்து சி போர்டில் வந்து மூணாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் தாங்க காமிக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சி போர்டு ஏழாம் நம்பர் எடுத்துக்கலாம் அப்படின்னு தோணுது எனக்கு உங்கள் கணக்கில். அதே மாதிரி பி போர்டில் இல்லை எனக்கு வரல. இப்போ உங்களுக்கு ஏதாவது பி போர்டில் அஞ்சாம் நம்பர் இல்லைங்க, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் அஞ்சாம் நம்பர் வர மாதிரி தெரியுதுங்கன்னா நீங்கள் எடுக்கலாங்கிறது என்னுடைய கணக்கு. சரிங்களா? அதே மாதிரி ஏ போர்டில் பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்கறோம்னா ரெண்டு நம்பருக்கான சான்ஸ் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். சும்மா இது வந்து உங்களுக்கு உங்கள் கணக்குக்காக கொடுக்குறேன். ஒன்று வந்தால் என்ன வரணும், ஒன்பது நம்பர் வரணும். இல்லைன்னா அந்த இடத்துல நாலாம் நம்பர் வரணும். எனக்கு தெரிஞ்சு இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் அஞ்சாம் நம்பர் வரக்கான சான்சஸ் இருக்கிற மாதிரி காமிக்குது. இருந்தால் எடுத்துக்கங்கன்னு தான் சொல்கிறேன். நீங்கள் அதுக்காக நீங்கள் நீங்கள் சொன்னதுக்காக நான் வைக்கிறேன்னு சொல்லி வைக்கக்கூடாது. சரிங்களா? அது மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பர் இங்கே எடுத்துகிட்டு வரலாம், இல்லை எட்டாம் நம்பர் எடுத்து வரீங்களா எடுத்துகிட்டு வரலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அது மாதிரி ஏதாவது இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி வரக்கு. அதே மாதிரி சி போர்டில் எனக்கு ஏழாம் நம்பர் மாதிரி டவுட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏழாம் நம்பர் வரும் அப்படின்னு எனக்கு தோணுது. அது மாதிரி வந்துச்சுன்னா எடுத்துங்க. எனக்கு அது மாதிரி கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி கணக்கு வருது. உங்களுக்கு இருந்தால் எடுத்துங்க. அதாவது சும்மா ஒரு பேசிக்காக சொல்கிறேன் நான், இதுதான் வரப்போகுதுன்னு இல்லை. எனக்கு இந்த ரெண்டு நம்பர் மேலே அதிகமாக டவுட்டு. இப்படி இப்படியும் கூட ஒரு கணக்கு, அதாவது நம்ம ரெண்டு மெத்தடை ஃபாலோ பண்ணுறோம், அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ரெண்டு மெத்தடை ஃபாலோ பண்ணுறோம். இந்த ரெண்டு மெத்தடில் ஒரு மெத்தட் என்ன சொல்லுதுன்னா அறுபத்தி எட்டு அப்படிங்கிறது பிசியில் ஏபியில் செட் ஆகலாம் அப்படின்னு சொல்லுது இல்லையா? அப்போ இன்னொரு மெத்தட் என்ன சொல்லுது, தொண்ணூற்றி அஞ்சுன்னு செட் ஆகலாம், இல்லைன்னா தொண்ணூற்றி மூணுன்னு செட் ஆகலாம். புரியுதுங்களா? எனக்கு இந்த மாதிரி தான் எனக்கு இந்த சின்ன சின்ன கன்ஃபியூஷன் தான். அந்த ரெண்டு ரெண்டு கன்ஃபியூ இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதனால தான் ஓப்பனாக சொல்கிறேன், இந்த மாதிரிலாம் வரக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு இதில் வருதான்னு பாருங்கள். எனக்கு இதில் ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மூணாம் நம்பர் ஏழாம் நம்பர் கொஞ்சம் ஃபேவரபுளாக வரக்கான வாய்ப்புகளும் இருக்கிற மாதிரி காமிக்குது. நான் என்கிட்ட எனக்கு கிடைச்ச நம்பரை ஓப்பனாக உங்களுக்கு கொடுத்துட்டேன். உங்களுக்கு எப்படி டிசிஷன் பண்ணுறீங்களோ பண்ணுங்கள். இல்லைங்க எனக்கு ரெண்டு ரெண்டு செட்டு தனியாக தனியாக வச்சுக்கிறாங்க அப்படின்னா கூட நீங்கள் வச்சுக்கலாம். வாய்ப்பு இருந்தால் நீங்கள் எடுத்து அடிச்சுக்கோங்க. எப்படியோ ஓரளவுக்கு வின்னிங் எடுத்தால் போதும். அறுபத்தி எட்டுக்கான வாய்ப்புகள் என்ன கணக்குன்னா அஞ்சுக்கு ஜீரோ அஞ்சுக்கு ஆறு வருமா அப்படின்னு வரலாம். இன்னும் ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு முப்பத்தி ரெண்டு நாளாக ஏ போர்டில் பெண்டிங். சரிங்களா? எட்டாம் நம்பர் பி போர்டில் பெண்டிங்கன்னா இல்லை. எட்டு நம்பர் என்ன கணக்கில் ஜீரோ எட்டுன்னு வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் காமிக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. சரிங்களா? உங்களுக்கு எப்படி வருதுங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம கொடுத்துருக்க ஆல் போர்டு நம்பர் இங்கே இங்கே கொடுத்துருக்கோம் ஒன்பது ஏழு ஆறு மூணு ஆறுன்னு கொடுத்துருக்கோம். இது மேட்ச் ஆனால் எடுங்க. இல்லை நான் இப்போ சொல்லி கொடுத்தல இந்த மாதிரி பி போர்டில் இந்த மாதிரி வருது, ஏ போர்டில் இந்த மாதிரி வருது, இந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் எடுங்க. இதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. எப்படி வேணாலும் மாறி வரலாம். பட் இதுக்குள்ளே இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இது ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கொடுக்குறேன். செகண்ட் ப்ரையாரிட்டி அது வேணால் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள்.